வார்த்தை அருமையாய் சொல்லப்படுகிறது. நான் இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அருகில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, இழந்து போனதை திரும்ப தரும்படி நினைச்சிருக்கிறாரு. இன்று முதல் ஆசீர்வதிக்கும்படி நினைச்சிருக்கிறார். அதென்ன இன்று முதல்? எத்தனை முறை இன்று முதல், இன்று முதல், எத்தனை முறை அந்த வார்த்தையை நான் கேட்டிருப்பேன். சோத்திரம் அப்படின்னு நினைக்கலாம். இதில் ஆழமான சத்தியத்தை சொல்கிறேன். இன்று முதல், டுடே, இந்த நிமிஷம் முதல், சோத்திரம் அல்லேலூயா, இந்த நாளிலிருந்து கர்த்தர் எப்படி தெரியுமா ஆசீர்வதிப்பார். அம்மா எனக்கு கவனிங்க, தூங்கிட்டீங்கன்னா மைக்கு உங்களை கொடுத்து பேச வச்சுருவேன். ஆமாம், கவனிங்க. சோத்திரம் அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் இந்த வார்த்தை என்ன சொல்லப்படுகிறது? நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படிங்கிற அந்த வார்த்தை, அதில் இன்னொரு வார்த்தை சொல்லப்படுது பார்த்தீங்களா? மேலே விதை தானியம் உண்டோ, அத்தி மரமும் மாதளம் பழமும் திராட்சை செடி பலன் கொடுக்கவில்லையே. சோத்திரம் அல்லேலூயா. இதனுடைய அர்த்தம் என்ன? விதை தானியம் அப்படிங்கிறது ஒரு சேமிப்பு கிடங்கு. இரண்டாவது அத்தி மரத்தெல்லாம் பலன் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? எனக்கு அருமையானவர்களே, நானும் சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன், கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன், ஒரு வருமானம் வந்த பாடு இல்லை. நானும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எப்படியாவது 1 கோடி ரூபாவது சாகரக்குள்ளே சேர்த்தலான்னு பார்க்குறேன், 1 லட்சம் கூட சேமிக்க முடியல. ஹலோ இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்கிறாரு, இதுவரை சேமிக்க முடியல நீ ஃபீல் பண்ணுற, சேமிக்கிற அளவுக்கு இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். இது உண்மை, இது பலிக்கும். இந்த 6வது மாதம் பிளஸ்ஸிங் மாதம். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, தயவு செய்து இந்த வார்த்தையை நீங்கள் இந்த தீர்க்க தரிசனமான வாக்குத்தத்தமான வார்த்தையாக தேவன் தருகிறாரு. இது அப்படியே நீங்கள் என்ன செய்யுங்க, கேட்ச் பண்ணிக்கோங்க. அல்லேலூயா. உங்கள் வருமான நிலையான ஒரு வருமானமாய் கர்த்தர் தருவார். அல்லேலூயா. சேமிக்கும்படியாகவும் கர்த்தர் செய்வார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்கிறீங்க? அதைத்தான் சொல்கிறாரு. இது இன்று முதல் உன்னுடைய வருமானம் நிரந்தரமாக இருக்கும். இன்று முதல் உன்னுடைய சம்பாத்தியமெல்லாம் சேமிக்கக்கூடியதாக இருக்கும். சோத்திரம், நீங்கள் அநேகர் பயந்துட்டு இருக்கிறீங்க, ஆண்டவர் காண்பிக்கிறார். அநேகர் பயந்துட்டு இருக்கிறீங்க, இது நிலையான வருமானமாக இருக்குமா, இது பாதியிலேயே போயிருமா, இல்லை வரது ஏதாவது சேமிக்க முடியுமா, சேமிக்க முடியாம போயிருமா? கர்த்தர் சொல்கிறாரு, உனக்கு நான் தருகிறதெல்லாம் நிலையாக இருக்கும். அல்லேலூயா. ஏன்னா நீதிமானுடைய சிரசின் மேலே என்ன செய்யும்? தரித்திரம் தங்காது, ஆசீர்வாதம் தங்கும். உங்க குடும்பத்தில் ஆசீர்வாதம் தங்கும், உங்க தலை மேல ஆசீர்வாதம் தங்கும். நீ வேலை செய்யற இடத்துல கர்த்தர் அந்த தொழிலை உன் மூலமா ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நீ கையிடுகிற வேலையிலெல்லாம் ஆசீர்வாதத்தை உனக்கு கட்டளையிடுவார். இது நடக்கும், இது நடக்கும் பிரியமானவர்களே. வருமான, நிலையான வருமானத்தை கொடுத்து சேமிக்கத்தக்க அப்பா எனக்கு கிருபை செய்வாராக.
ஏன் நீங்களும் சொல்லுங்க, எனக்கு கிருபை செய்வாராக. சோத்திர அல்லேலூயா. அற்புதமான வார்த்தை எனக்கு அருமையானவர்களே. அதைத்தான் நம்ம படிக்கிற ஆகாய் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நீங்கள் படிக்கும்போது, கருக்காயினாலும் விஷப்பனியினாலும் கல் மழையினாலும் உங்களை உங்கள் கையில் வேலைகள் எல்லாம் என்ன செஞ்சேன், நான் தான் அடித்தேன் அப்படிங்கிறார்.
உங்களை உங்கள் கைகளில் அடித்தேன்.
நான் தான் அந்த காரியத்தை அனுமதித்தேன்.
ஆனாலும் நீங்கள் என்னிடத்தில் மனதை திரும்பாமல்
ஆனாலும் நான் இவ்வளவு உங்களை டிஸ்டர்ப் பண்ணியும் நீங்கள் கண்டுக்கவே இல்லை, என்னிடத்துல திரும்பாமல் நீங்கள் போயிட்டீங்க.
போனீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆனால் என்னிடத்துல நீங்கள் என்ன செய்யுங்க, திரும்புங்கள். சோத்திர அல்லேலூயா. நீங்கள் சகரியா 9:12 அருமையாக அந்த வார்த்தை சொல்லப்படும். என்ன சொல்லப்படும்? நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள். அரண்னா என்னதுங்க? கர்த்தருடைய சமூகத்துக்கு நேராக திரும்புங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எனக்கு அருமையானவர்களே பாவம் செய்து போயிட்டாங்க. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களே என் பக்கம் திரும்புங்க, என் பக்கம் வாங்க, இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோத்திர அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் எனக்கு அருமையானவர்களே, இந்த ரெண்டாவது நம்ம காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் இன்று முதல் நம்மளை ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென் அல்லேலூயா. இன்று முதல் ஒரு நிலையான ஒரு வருமானத்தை ஆண்டவர் கொடுப்பார். சேமிக்கத்தக்கதான ஒரு வருமானத்தை கொடுப்பார். கவலைப்படாதீங்க. நீங்கள் ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், உங்களை தேடி ஒரு நல்ல வேலை வரும், உங்களை தேடி நல்ல ஒரு பிஸ்னஸ் வரும். பிடிச்சிக்குங்க. வேலை இல்லாமல் யார் தடுமாறுறீங்க? பிஸ்னஸ் இல்லாமல் யார் தடுமாறுறீங்க? உங்களுக்கு நிலையான ஒரு வியாபாரத்தை கொடுப்பார், நிலையான ஒரு தொழிலை கொடுப்பார். கவலைப்படாதீங்க. சோத்திர அல்லேலூயா. ஏன்னா இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்போம் அப்படின்ட்டார்னா கனி கொடுக்கத்தக்க காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆமென்னு சொல்லுங்களேன். மூன்றாவது உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நம்ம படிக்க கேட்போம். செப்பனியா 3:20 படிங்க.
அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன்.
அக்காலத்திலே உங்களை நான் கூட்டிக்கிட்டே வருவேன்.
அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன்.
பாருங்க, எதற்காக கூட்டிட்டு வராரு, எதற்காக சேர்த்து கொள்றார்? இப்போ உங்களை ஆண்டவர் கூட்டிட்டு வந்திருக்கிறார். எதற்காக கூட்டிட்டு வந்திருக்கிறாரு? எதற்காக கூட்டிட்டு உங்களை அடிக்கிறக்கா? உங்களை உதைக்கிறக்கா? இல்லை பிரியமான, நீங்கள் ஒரு மாதிரியாக பார்க்குறத பார்த்தா எதுக்குடா கூட்டிகிட்டு வர்றாரு, எதுக்குடா சேர்த்து கொள்றாரு, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. நம்மளை அடிக்கிறவர் அல்லைங்க. சோத்திர அல்லேலூயா. சில ஹஸ்பண்ட்லாம் சொல்லுவாங்க, உன்னை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் தெரியுமா, உன்னை எதுக்கு கட்டிட்டு வந்தேன் தெரியுமா, இப்போ தெரிஞ்சுக்க அப்படிம்பாங்க. சோத்திர அல்லேலூயா. ஆனால் நான் மணவாளனாகி இயேசு கிறிஸ்து எதற்காக உங்களை கூட்டிகிட்டு வந்தார்? உங்களை பார்த்து சொல்கிறேன், இந்த கிராமத்துக்கு உங்களை எதுக்கு கூட்டு வந்திருக்கிறார் தெரியுங்களா? இந்த சபைக்கு எதுக்கு உங்களை கூட்டு வந்திருக்கிறார் தெரியுங்களா? எதுக்கு உங்களை ஹஸ்பண்ட் உங்களை கூட்டிகிட்டு வந்தார் தெரியுங்களா? அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அடுத்தது ஆன்சர் உங்களுக்கு சொல்கிற படிமா.
உங்கள்
காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது,
உங்களுடைய கண்கள் காண உங்க சிறையிருப்பை, உங்க பிரச்சனையை மாற்றும்படியாக உங்களை ஆண்டவர் உங்களை கூட்டு வந்திருக்கிறார். உங்க கண்ணீர், கவலை, போராட்டங்களை மாற்றும்படி உங்களை சேர்த்து கொண்டிருக்கிறார். சோத்திர அல்லேலூயா. அதோடு நிறுத்தி விடவில்லை.
பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும்
பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன்.
நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வைப்பேன்.
கரங்களை தட்டி ஏசப்பாவுக்கு மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. முதலாவது இழந்து போனதை திரும்ப தரும்படி நினைச்சிருக்கிறார். பக்கத்தால் அப்படியே கரங்களை பிடிச்சுக்குங்க, என்ன பாருங்க. இழந்து போனதை திரும்ப தரும்படி நினைச்சிருக்கிறாரு. ரெண்டாவது நான் மறந்துட்டேன், நீங்க சொல்லுங்க. இன்று முதல் உங்களை ஆசீர்வதிக்கும்படி நினைச்சிருக்கிறாரு. மூன்றாவது கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கும்படி நினைச்சிருக்கிறார். அல்லேலூயா.